எல்லை மீறி போறீங்க. அதிக டெஸ்ட் சதம் அடித்த வீரரை குறிவைத்த கோலி ரசிகர்கள், என்ன நடந்தது? இங்கிலாந்து வீரர் joeroot இலங்கை அணிக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டியின் இரண்டு இன்னிங்ஸ்களிலும் சதம் அடித்திருக்கிறார். அதன் மூலம் அவர் டெஸ்ட் போட்டிகளில் மொத்தம் முப்பத்து நான்கு சதங்களை அடித்து பல்வேறு சாதனைகளை உடைத்திருக்கிறார். மேலும் உலகின் சிறந்த டெஸ்ட் பேட்ஸ்மேனாக இரு ஆண்டுகளுக்கு முன்பு வரை செயல்பட்டு வந்த விராட் கோலியின் பல்வேறு சாதனைகளை joeroot முறியடித்திருக்கிறார். விராட் கோலியால் joeroot அளவுக்கு அதிக டெஸ்ட் ரன்கள் மற்றும் சதங்களை அடிக்க முடியுமா என்ற சந்தேகமும் தற்போது எழுந்துள்ளது. இந்த நிலையில் விராட் கோலி ரசிகர்கள் ஜோ ரூட்டின் சாதனைகளை ஏற்றுக்கொள்ளாமல் அவரை சமூக வலைதளங்களில் திட்டி தீர்த்து வருகிறார்கள். அவரது பலவீனங்களை பூதாகரமாக வெளிப்படுத்தும் வகையில் பதிவுகளை வெளியிட்டு வருகிறார்கள். கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு டெஸ்ட் போட்டிகளில் ஆடிவரும் வீரர்களிலேயே அதிக டெஸ்ட் சதம் அடித்த வீரராக இருந்தார் விராட் கோலி. அப்போது கோலி இருபத்தி ஏழு சதங்கள் அடித்திருந்தார். அதே காலகட்டத்தில் joeroot மொத்தமாக பதினேழு டெஸ்ட் சதங்கள் மட்டுமே அடித்திருந்தார். ஆனால் அடுத்த நான்கு ஆண்டுகளில் joeroot கூடுதலாக பதினேழு சதங்கள் அடித்து மொத்தம் முப்பத்தி நான்கு டெஸ்ட் சதங்களை எட்டியிருக்கிறார். ஆனால் விராட் கோலி இந்த நான்கு ஆண்டுகளில் வெறும் இரண்டு டெஸ்ட் சதங்கள் மட்டுமே அடித்து இருபத்தி ஒன்பது சதங்களுடன் இருக்கிறார். விராட் கோலியால் மேலும் ஆறு சதங்கள் அடித்து joeroot சாதனையை உடைக்க முடியாதா என சிலர் நினைக்கலாம். ஆனால் விராட் கோலி டெஸ்ட் போட்டிகளின் முன்பு ஆடியது போல இப்போது ஆடவில்லை என்பதே உண்மை. ஒருவேளை அடுத்து வரும் டெஸ்ட் போட்டிகளில் விராட் கோலி தனது பழைய ஃபார்மை மீட்கலாம். அப்படி மீட்டார் என்றால் அவரால் joeroot படைத்த சாதனைகள் அனைத்தையும் மிக எளிதாக உடைக்க முடியும். ஆனால் அது நடக்குமா என்ற கேள்வி அனைவருக்கும் உள்ளது. தற்போது ஜோ ரூட்டுக்கு முப்பத்தி மூன்று வயது மட்டுமே ஆகிறது. அவர் இன்னும் மூன்றாயிரத்து ஐநூற்று நாற்பத்தி நான்கு ரன்கள் எடுத்தால் சச்சினின் அதிக டெஸ்ட் ரன்கள் சாதனையை முறியடித்து விடுவார். அதே சமயம் முப்பத்தி ஐந்து வயதாகும் விராட் கோலியால் அந்த சாதனையை எட்ட முடியுமா என்ற கேள்வி உள்ளது. தற்போது முப்பத்தி ஐந்து வயதாகும் நிலையில் இன்னும் எத்தனை ஆண்டுகள் விராட் கோலியால் டெஸ்ட் போட்டிகளில் விளையாட முடியும் என்ற சந்தேகமும் உள்ளது. இந்த நிலையில்தான் joeroot அடித்த சதத்தை பாராட்டாமல் அவர் ஆஸ்திரேலிய மண்ணில் இதுவரை டெஸ்ட் சதம் அடிக்கவில்லை என்றும் அவர் தட்டையான பிச்சுகளில் மட்டுமே சதம் அடிப்பார் என்றும் தனது சொந்த நாடான இங்கிலாந்தில் மட்டுமே எழுபது சதவிகித சதங்களை அடித்திருக்கிறார் என்றும் பதிவுகளை வெளியிட்டு வருகிறார்கள். விராட் கோலி ரசிகர்கள் செய்யும் இந்த காரியத்தால் மற்ற cricket ரசிகர்கள் அவர்களை விமர்சித்து வருகின்றனர். ஜோ ரூட்டை போல இந்திய மண்ணில் விராட் கோலியால் ஏன் அதிக சதங்களை அடிக்க முடியவில்லை என்ற வாதத்தை முன்வைத்து வருகின்றனர்.